வாழ்க்கையையே புரட்டி போட்ட ஃபெஞ்சல் புயல், மனசு தாங்காம ஓடி வந்து 2 லட்சம் ரூபாயை அள்ளி கொடுத்த KPY Bala, கைகூப்பி நன்றி சொன்ன ஏழை தாய்கள். தமிழகத்தை புரட்டி போட்ட பேய் புயலால கடலூர், விழுப்புரம், திருவண்ணாமலை ஆகிய மாவட்டங்கள் கடுமையா பாதிக்கப்பட்டது. இதுல கடலூர் மாவட்டம் ரொம்ப கடுமையா பாதிப்பை சந்தித்திருக்கு. இதனால ஏழை எளிய மக்களின் வாழ்வாதாரமே முடங்கி போச்சு. சாப்பாட்டுக்கே அல்லல் படும் நிலைக்கு தள்ளப்பட்டாங்க. இதனை கண்ட சின்னத்திரை நடிகர் KPY Bala மனசு தாங்காம கடுமையா பாதிக்கப்பட்டுள்ள கடலூர் மாவட்டம் பண்ருட்டி அடுத்து உள்ள கொக்குப்பாளையம் கிராமத்துல வீட்டை விட்டு வெளியே வர முடியாமலும் சாப்பாட்டுக்கும் வழி இல்லாம கஷ்டப்பட்ட ஏழை எளிய மக்களுக்கு சுமார் 2 லட்சம் ரூபாய் பணமும் பால், பிரெட் ஆகியவற்றை வாங்கி கொடுத்து ஆறுதல் தெரிவிச்சிருக்காரு. கடுமையா பாதிக்கப்பட்ட சுமார் 20 குடும்பங்களுக்கு தலா ரூபாய் 5000 வீதமும், லேசான பாதிக்கப்பட்ட சுமார் 20 குடும்பங்களுக்கு தலா ரூபாய் 3000 வீதமும் கொடுத்து அவர்களுக்கு ஆறுதலையும் தைரியத்தையும் சொல்லியிருக்காரு. இதனை வாங்கி கொண்ட அந்த கிராம மக்கள் அவருக்கு கண்ணீர் மல்க கை கூப்பி நன்றி தெரிவிச்சிருக்காங்க.
எவ்வளோ? 3000 தானே?
அஞ்சு அஞ்சு.
5000 இருக்கு, 5000 இருக்கு. ஆ, வணக்கம் வணக்கம் வணக்கம்.
இங்க.
மேலும் வீடியோக்களுக்கான now India times YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்க பெல் பட்டனை மறக்காம கிளிக் பண்ணுங்க.